டாங்கர் பச்சடி இது நம்ம சாப்பாடு கூட சாப்பிடலாம், இட்லி தோசை கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்கணும். நானும் புதுசாக தான் இந்த டிஷ் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். செவக்க வறுத்த உளுந்தம்பருப்பு ஆறினோடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பவுடர் பண்ணிக்கலாம். கெட்டி தயிர் எடுத்துக்கலாம். தயிர் கொஞ்சம் தண்ணி விட்டு லூஸ் பண்ணிக்கலாம். இந்த தயிர் கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது, நான் தண்ணி விடலை. அது கூட நம்ம வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்க உளுந்தம்பருப்பு, மல்லி இலை கொஞ்சம், பச்சை மிளகா 2-3 போட்டு நல்லா கலந்துக்கலாம். பச்சை மிளகா காரம் இருக்கிறது இல்லை, தயிரோடு மிக்ஸ் ஆகும்போது நல்லா டேஸ்ட் ஆயிடுது. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கடுகு, கருவேப்பில், பெருங்காயம் போட்டு நல்லா தாளிச்சுக்குவோம். தாளித்த இது இதில் கொட்டி நான் இப்போ சாப்பாடோடு சாப்பிட்றேன். Support my channel, subscribe please. நன்றி, வணக்கம்.